வணக்கம் அன்பு உள்ளங்களே. போன வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பண்ணை அமைப்பை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா கோழிக்கு, அது முக்கியமாக நாட்டுக்கோழிக்கு என்னென்ன தீனி கொடுக்கலாம், அப்புறம் இந்த திறந்த வெளி பகுதியில் என்னென்ன செடிகள் நீங்கள் வளர்த்தலாம் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். நாட்டுக்கோழி தீவனத்தில் இது நாலும் கண்டிப்பாக இருக்கணும். நாட்டுக்கோழியும் மனிதர்கள் போலத்தான் ஒரு சரி விகித உணவு அது கிடைக்கணும், சரிங்களா? தானியம்னா தானியம் மட்டும் போட்டு கொடுத்து வளர்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சமச்சீரான உணவு கிடைக்காது. ஒரு நல்ல ஒரு நாட்டுக்கோழி வேணும்னா இது நாலும் இருக்கணும். என்னென்ன கொடுக்கணும்னா புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, விட்டமின்கள், இது எல்லாம் அது உணவில் இருந்தால் தான் அந்த நாட்டுக்கோழி நல்லாயிருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும், எடை சீக்கிரம் வரும், முட்டை நல்லா இடும், முட்டை எடை நல்லாயிருக்கும், முட்டை டேஸ்ட், கறி டேஸ்ட் இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும்னா இது நாலும் இருக்கணும். என்னென்னா புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, வைட்டமின்கள், சரிங்களா? அடுத்து என்னென்ன தீவனம் கொடுக்கலான்னு பார்ப்போம். முதல்ல பார்க்குறது பசுந்தீவனம். கோழிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தீவனம் கொடுக்கணும். ஒன்று வந்து பசுந்தீவனம், அப்புறம் அடர் தீவனம், சரிங்களா? முதல்ல நாம் பார்க்க போகிறது பசு தீவனம். என்னென்ன கொடுக்கலான்னா Co four, Co five, super Napier, red Napier, வேலி மசால், குதிரை மசால், முருங்கைக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மல்பெரி இலை, அசோலா, சோத்து கத்தாழை, வாழை குருத்து தண்டு, அருகம்புல், இதெல்லாம் கோழி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோழியோட தீவன செலவு கம்மியாகும். அதே மாதிரி கோழிக்கு சமச்சீரான உணவு கிடைக்கும். இரும்பு சத்து, இதெல்லாம் கோழிக்கு எல்லா சத்தும் பார்த்தீங்கன்னா இந்த கீரை வகையிலேருந்து கிடைக்கும். இந்த மாதிரி பசுந்தீவனங்களை கொடுக்கும்போது கோழிக்கு வந்து இரண்டு உணவும் கிடைக்கும். ஒன்று அடர் தீவனம், இன்னொன்று பசுந்தீவனம். முயலுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. அடர் தீவனம் ஒரு வேளை கொடுக்கணும், பசுந்தீவனம் கொடுக்கணும். அதே போலத்தான் கோழிக்கு. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோழிக்கு பசுந்தீவனம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தவறான வழிமுறை. கோழிக்கு பசுந்தீவனம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, இப்போ இந்த கோழியோட திறந்த வெளி பகுதியில் என்னென்ன செடி வளர்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் இது கூட இன்னும் துளசி வளர்க்கலாம்.
துளசி, மூங்கில், கீழா நெல்லி இந்த மாதிரி செடிகள்லாம் நீங்கள் வளர்த்தீங்கன்னா கோழி வந்து அதுவே சாப்பிட்டுக்கும். திறந்த வெளி பகுதியில் என்ன செடி அதிகமாக வைக்கலான்னா அரளி செடி வைக்கலாம். ஏன் அரளி செடி வைக்கணும்னா, அரளி செடியை வந்து கோழி சாப்பிடாதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் ஏன் அரளி செடியை வைங்கன்னு சொல்கிறேன்னா, அரளி செடியில் புழுக்கள் அதிகமாக வரும். இந்த திறந்த வெளி பகுதியில் நீங்கள் இந்த கோழி இருக்கிற இடத்துல அரளி செடி நிறையா வச்சிங்கன்னா என்ன நடக்கும்னா, அரளி செடிக்கு நிறைய அந்த பெரிய பெரிய புழுக்கள் வரும். இப்போ கோழி பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கள்லாம் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டு கோழிக்கு பூச்சி கிடைக்கும். அதே மாதிரி எந்தெந்த மரத்தில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கோ அந்த மரத்தெல்லாம் நீங்கள் கோழி இருக்கிற இடத்துல வளர்த்துனீங்கன்னா கோழி இலையை மட்டும் சாப்பிடாது, அந்த செடிக்கு வரக்கூடிய பூச்சியும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ரும். ஏன்னா இதை நான் நேராக கண்கூடாக பார்த்துருக்குறேன், அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. கோழி வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக அரளி செடி நிறைய வைங்க. அரளி செடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பச்சை புழு வரும். கண்டிப்பாக பச்சை புழு வந்தால் கோழி பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்ரும். பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு வகையான இயற்கையான உணவு தான் கோழி. நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, செலவில்லாமல் கோழிக்கு இயற்கையான தீனி கிடைக்கிது. இன்னொன்று, அரளி செடியிலேருந்து பூவும் கிடைக்குது. சரிங்களா? துளசி வளர்க்கணும், கீழாநெல்லி வளர்க்கணும். இதெல்லாம் வளர்த்திங்கன்னா கோழி அதுவே அதுவே சாப்பிட்டு சளி தொல்லையிலேருந்து அதுவே தீர்வு கண்டுக்கும். இந்த பசு தீவனத்தில் பார்த்தீங்கன்னா துளசி இல்லை, கீழாநெல்லி இல்லை இல்லை. இந்த மாதிரி மருத்துவ செடிகள் வளர்க்கும் போது மருத்துவ செடி நாம் தான் கொடுக்கணும்னு இல்லை, சளி இருக்கிற கோழி அதுவே போய் தேடி சாப்பிட்டுக்கும். சரிங்களா? கருந்துளசி எல்லாம் வளர்த்திங்கன்னா கோழி அதுவே போய் தேடி சாப்பிட்டுக்கும். கோழிக்கு முடிஞ்ச அளவுக்கு பசுந்தீவனம் கொடுங்க. ஏன்னா கோழி கம்மியாக தான் தீவனி எடுக்கும். நீங்கள் குறைஞ்ச செடி வச்சுருந்தீங்கன்னாவே போதும், உங்களால் கோழியை நல்லா பார்த்துக்க முடியும். அதே மாதிரி கோழி முட்டையிடுற கோழிக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு அதிகமாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கிளிஞ்சல் கொடுங்க கொடுங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் மிக எளிமையான சுலபமான வழியில் இந்த கால்சியம் குறைபாட்டை நீங்கள் நீக்கலாம். எப்படின்னா முட்டை ஓடு. நீங்கள் கோழி முட்டை எடுக்கிறீங்க இல்லை பிராய்லர் முட்டை எடுக்கிறீங்கன்னா முட்டை ஓடு இருக்குல்ல, முட்டை ஓடை ரெண்டு நாள் காய வச்சு நல்லா பொடியாக்கி தூள் தூளாக ஆக்கிட்டு அதை நீங்கள் மறுபடியும் கோழி கொடுத்தா முட்டை ஓடு ஒன்றும் இல்லைங்க, அது கால்சியம் தான். இப்போ முட்டையிடுற கோழிக்கு கால்சியம் குறைபாடே வராது.
முட்டையிற கோழிக்கு கால்சியம் குறைபாடே வராது. நீங்கள் சுண்ணாம்பு கிளிஞ்சலோ எதுவும் வெளியிருந்து வாங்க தேவையில்லை. உங்கள்கிட்ட இருக்கிற முட்டை ஓட்டையை நல்லா காய வச்சு தூளாக்கி கோழி கொடுங்க. கோழிக்கு கால்சியம் குறைபாடே வராது. கோழி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த பசுந்தீவனத்தை நீங்கள் வெளியிருந்து வளர்த்தி கொண்டு வந்து அறுத்தும் போடலாம், இல்லை உள்ளாரையே வளர்த்தலாம். சரிங்களா? இப்போ உள்ளாரையே பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் வைக்கலாம், மல்பெரி செடி வைக்கலாம், அருகம்புல் வளர்த்தலாம், மூங்கில் வளர்த்துங்க, அகத்திக்கீரை வளர்த்துங்க. இந்த மாதிரி செடிகள்லாம் அந்த திறந்த வெளி பகுதியில் வளர்த்துங்க. இப்போ கோ ஃபோர், வேலி மசால், குதிரை மசால் இதெல்லாம் கீரை வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வெளிப்பகுதியில் எங்கேயாவது வளர்த்தி அதை அறுத்து அறுத்து தான் போடணும். சரிங்களா? ஏன்னா கோழி வந்து அதை விடாது, வளர விடாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பசுந்தீவனத்தை கொடுத்தீங்கன்னா கோழிக்கு தீனி செலவும் கம்மியாகும், கோழியும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய அடர் தீவனம். கோழி என்னென்ன அடர் தீவனம் கொடுக்கலான்னா மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேப்பை, கோதுமை, அரிசி. அரிசி பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்கக்கூடாது, கம்மியாக தான் கொடுக்கணும். சரிங்களா? அரிசி வந்து ஒரு அளவோடு கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்கு, கருவாட்டுத்தூள், அரிசி தவிடு, கோதுமை தவிடு, இதெல்லாம் எதில் வருதுன்னா அடர் தீவனம் வருது. இதெல்லாம் அடர் தீவனத்தில் வருது. இதையெல்லாம் கொடுத்தீங்கன்னா கோழி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கோழிக்கு பார்த்திங்கன்னா பசுந்தீவனமும் கொடுக்கணும், அடர் தீவனமும் கொடுக்கணும். அப்போ தான் கோழி நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். சரிங்களா? கோழி நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். செரிமானமும் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் மக்காச்சோளத்தை சரியாக உடைக்காமல் கொடுத்தீங்கன்னா கோழியால் செரிமானம் பண்ண முடியாது. அதே மாதிரி கோழியை அடைச்சி வளர்த்துறீங்கன்னா ஒரு வாரத்தில் ரெண்டு நாளாவது திறந்து விடுங்க. ஏன்னா கோழி போய் கல் பொறுக்கும். கோழி போய் நல்லா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல் கற்கள் இருக்கும். அந்த கற்களை கோழி பொறுக்கும். எதுக்காக பொறுக்குதுன்னா கோழியால் சில இதை அரைக்க முடியாது. இரைப்பையில் பார்த்தீங்கன்னா கோழியால் சில பொருட்களை அரைக்க முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்கள் வந்து அதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் கோழி அறுக்கும் போது இரைப்பையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த கோழி அறுக்கும்போது கோ நாட்டுக்கோழியோட இரைப்பையை அறுத்து பார்த்தீங்கன்னா அதில் சிறிய சிறிய கற்கள் இருக்கும். இந்த சிறிய சிறிய கற்கள் கோழிக்கு ரொம்ப மிக மிக அவசியம். எதுக்காகனா உணவை அரைக்கிறதுக்கு. சரிங்களா? எதுக்காக? உணவை அரைக்கிறதுக்கு. அதனால் கோழியை வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது திறந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா கோழி தானாலே போய் அந்த சின்ன சின்ன கற்களை வேண்டிய அளவுக்கு எடுத்துக்கும். இப்போ அதுக்கு செரிமான கோளாறே வராது.
நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் வர இருக்கிறது. நன்றி.